Hello friends, welcome to Rin Samayal. இன்றைக்கி நம்ம Rin samayal சேனலில் மாவு இப்படி பிசைஞ்சா சாஃப்டான idiyappam கை வலிக்காமல் செய்யலாம். ஈஸியான breakfast recipe. ஒரு கப் அளவு மாவு இருந்தால் போதுங்க. இன்ஸ்டண்ட்டான இடியாப்பத்தை சட்டுன்னு செஞ்சிடலாம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தேங்காய் பாலோட வச்சு சாப்பிட்றப்போ ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியான சாஃப்டான idiyappam. Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆல் என்ற பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். Idiyappam செய்கிறதுக்காக ஒரு கப்பளவு அரிசி மாவு எடுத்திருக்கேன். கடாயில் சேர்த்துட்டு அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து விட்டுக்கோங்க. கடையில் வாங்கின அரிசி மாவு அப்படி இல்லைன்னா வீட்டில் அரைச்ச அரிசி மாவில் இந்த இடியாப்பத்தை ஈஸியாக செய்யலாம். மாவு வறுபட்டதுக்கு அப்புறமா ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடணும். எந்த கப்பில் அரிசி மாவு அளந்தெடுத்தோமோ அதே கப்பில் ஒன்றரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கங்க. தேவையான அளவு உப்பு. நம்ம வறுத்து வச்சிருக்க மாவை தண்ணியில் சேர்த்துட்டு அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கிண்டி விட்டுறணும். மாவும் தண்ணியும் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. நம்ம சேர்த்துருக்க அரிசி மாவை நல்லா கலந்து விட்டுறணும். ஒரு கப் அளவு மாவுக்கு ஒன்றரை கப் அளவு தண்ணி சரியாக இருக்கும். தண்ணி கொதி வந்ததுக்கு அப்புறமா மாவை சேர்த்து கிண்டிக்கங்க. இது போல் மாவை சுடுதண்ணியில் கிண்டிட்டு idiyappam பிழியும் போது கை வலிக்காம ஈஸியாக பிழியலாம். இடியாப்பமும் சாஃப்டாக வரும். மாவை நல்லா கிண்டினதுக்கு அப்புறமா கை பொறுக்கிற அளவு சூடு வர வரைக்கும் மூடி போட்டு அப்படியே வச்சிடணும். இதே போல் idiyappam செய்யும்போது ஆப்பம் சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக டேஸ்டாக இருக்கும். கை பொறுக்கிற அளவு சூடில் இருக்குது. கையில் ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சமாக நெய் அல்லது எண்ணெய் தடவிட்டு மாவை பிசையும் போது கையில் ஒட்டாமல் இருக்கும். இந்த அளவுக்கு மாவை பிசைஞ்சுக்கணும். Idiyappam செய்கிறதுக்கு மாவு ரெடி ஆயிருச்சு. விரல் வச்சு அழுத்தி பார்க்கும்போது இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கணும். மாவு காஞ்சு போகாமல் இருக்கிறதுக்காக மூடி போட்டு அப்படியே வச்சிருங்க. தேவைப்படும் போது நம்ம எடுத்துக்கலாம். முறுக்கு உரல்ல எண்ணெய் தடவிக்கிட்டோம்னா மாவு பிழியும் போது ஒட்டாமல் வரும். Idiyappam பிழியறதுக்காக சின்ன ஹோல் இருக்க அச்சுத்தட்டு தான் எடுத்திருக்கேன்.
சின்ன ஹோல் இருக்க தட்டு எடுத்திருக்கேன். இந்த தட்டில் தான் நம்ம இன்னைக்கு idiyappam செய்ய போகிறோம். இதுக்கு பதிலாக இட்லி தட்டில் காட்டன் கிளாத்தை விரித்து விட்டுட்டு இடியாப்பத்தை பிழிஞ்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு இந்த மாதிரி தட்டில் தான் idiyappam பிழிய போகிறேன். எந்தளவு உங்களுக்கு மாவு பிழியறதுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. முறுக்கு உரல்ல வச்சுட்டு கேப் இல்லாமல் மாவை நல்லா துளிச்சு விட்டுருங்க. Idiyappam பிழிஞ்சிடலாம். இப்போ பாருங்க, கட்டாகாம நமக்கு வருது. மாவு சரியான பதத்தில் தண்ணி சேர்த்து பிசைஞ்சோம்னா கட்டாகாம வரும். அதே சமயம் கை வலிக்காமலும் இருக்கும். Idiyappam பிழிஞ்சாச்சு. இதே போல் இன்னொரு இலையிலையும் ஆப்பத்தை பிழிஞ்செடுத்துக்கலாம். எந்தளவு ஆப்பம் உங்களுக்கு பெருசாக அல்லது சின்னதாக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதி வந்ததுக்கு அப்புறமா இட்லி தட்டை உள்ளே வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம பிழிஞ்சு வச்சிருக்க இடியாப்ப தட்டை எடுத்து உள்ளே வச்சிடணும். மூடி போட்டு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு சுட சுட சாஃப்டான இன்ஸ்டன்டான idiyappam ரெடி ஆயிருச்சு. இதே போல் மீத இருக்க மாவையும் பிழிஞ்சு சுட்டு எடுத்துக்கலாம். வாழை இலை போடாமல் தட்டில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு இடியாப்பத்தை பிழிஞ்சு விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் தடவிட்டு வேக வச்சு எடுக்கும்போது ஒட்டாமல் வரும். அடுத்ததாக இதுக்கு தேங்காய் பால் செய்கிறதுக்காக ஒரு கப் அளவு துருவின தேங்காய், வாசனைக்காக ஒரு ஏலக்காய் சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து தேங்காய் பால் பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. தேவையான அளவு சர்க்கரை சேர்த்தோம்னா தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஈஸியான சாஃப்டான idiyappam உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்ஸ்டன்டான idiyappam உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆல்ரெடி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். Thank you friends.